உருவாக்குனவர். பழனியில் மதுரையில் மீனாட்சி அம்மன் உத்தரவுனால திருப்போரூர் வந்து பனங்காட்டுக்குள்ளே மறைந்திருந்த கந்தசாமி கோயில் பனை மரத்தில் இருக்கிற மூலவர். உலகத்தில் எல்லா முருகன் கோயிலும் கருங்கல்ல இருக்கும். இது வந்து பனை மரத்தில் இருக்குது. ஆயிரம் எத்தனையோ யுகங்கள் கடந்து இன்னும் அப்படியே இருக்கிற பனை மரத்தை ஒரு அதிசயமான கந்தசாமி திருவுருவம். நம்ம போனால் நமக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ முருகர் இருக்கான்னு பார்த்து வரோம். அது வந்து பனை மரத்தாலான திருவுருவம். அது இல்லாமல் அவருடைய ஜீவசமாதி ஒரு கிலோமீட்டர் தள்ளி அங்கே கண்ணகப்பட்டுன்ற இடத்துல திருப்பூர் சுந்தரசாமியுடைய ஜீவசமாதி இருக்குது. அந்த பக்கத்தில் ஒரு சுந்தர விநாயகர்னு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அது யாருக்குமே தெரியாத ஒரு குப்பைமேடு மாதிரி இருக்கும், கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல். அது இந்த காரியம் செய்கிறதுக்கெல்லாம் அது மாதிரி ஒரு இடம் இருக்கும் அங்கே குழாக்கரையெல்லாம். அங்கே பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலான வஜ்ரவேலை திருப்பூர் சாமி தன்னுடைய திருக்கரங்களால் அதை நிறுவியிருக்கார். அது இல்லாமல் அவர் காலத்திலேயே அங்கேருந்து திருப்பூர் மலை பிரணவ மலைன்னு பார்த்துருப்பீங்க. அங்கே அந்த மலையிலேருந்து மண்ணு கொண்டு வந்து வச்சு ஒரு விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிடிமண் வச்ச பிள்ளையார் வந்து இன்னும் வளர்ந்துன்னு வராரு. அவர் 350 ஆண்டுகளுக்கு சராசரியாக அவர் முன்னாடி வச்ச பிள்ளையார் வளர்ந்துட்டு வராரு. இப்போ அது இல்லாமல் கருங்கல்ல உருவான இன்னொரு விநாயகரும் அங்கே இருக்குது. இது வந்து திருப்போரூர் எப்போனா போனீங்கன்னா அங்கே மடம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சிதம்பரம் சாமி மடம். அதை நிறைய பேர் பார்த்து வந்துடுவாங்க. அது பக்கத்தில் அந்த சிதம்பரம் சாமி எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. அவரை வந்து தன்னுடைய தவத்தினால தவம் உணர்ந்து வரைஞ்சு கொடுத்தவர் மௌனசாமிகள். அவருடைய சமாதி தனியாக பக்கத்தில் இருக்குது, அடுத்த தெருவில் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. இது இல்லாமல் அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இங்கே இருக்காமே, அது எங்கன்னு கேட்டிங்கன்னா தான் சொல்லுவாங்க. அந்த பிள்ளையார் கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த வஜ்ரவேலு அழகாக பார்க்கலாம். கோயில் மூடி இருந்தால் கூட உள்ளே நம்ம திறந்துட்டு போகலாம். உள்ள ஒரு சாமியும் அந்த விநாயகரும் அந்த வஜ்ரவேலும் இருக்கும். அந்த படம்லாம் உங்களுக்கு இதில் இருக்குது. இந்த மாதிரி சில அபூர்வ தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கோம். படித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். வேல்மாறலை வந்து எழுதி வெளியிட்டிருக்காங்க. அதை அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து நிறைய பேர் வெளியிடுறாங்க. அது மட்டுமே அதை வச்சு முக்கியம் கொடுத்து வரும்போது விலை குறைவெல்லாம் கிடைக்கும். ஆனால் வந்து இது வந்து நாங்கள் கொஞ்சம் கடுமையான முயற்சி பண்ணி நிறைய தகவல் கொடுக்கணும் அப்படின்றதுனால முயற்சி பண்ணி அவர் வர முடியல இன்றைக்கி மழையினால். அதனால் வந்து வேல்மாறலை வந்து இப்போ நம்ம எங்கேருந்து துவங்குறோன்னா பக்கம் 24, 25, 25ல் கால் மாறி ஆடும் வேல்மாறல் ஔஷதம்னு இருக்கும். இது வேல்மாறலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா மணி மந்திரம் மருந்துன்னு சொல்லுவாங்க. மணி என்னன்னா ஓசை ஒளியாய் நின்றான் இறைவனை சொல்லுவோம். இறைவனுடைய வடிவம் எப்படி இருக்கு அப்படின்னா இறைவனுக்கு வடிவம் கிடையாது. அம்மா கொஞ்சம் உள்ள வாங்க, மகேஷ் சேர்லாம் கொஞ்சம் எடுத்து போடுங்க. இப்படி வந்துருங்க, உள்ள வாங்க, இப்படி வந்துருங்க, வாங்க வாங்க வாங்க. அங்கே யாரும் நிற்கிறது, வாங்க உள்ள வாங்க, இடம் இருக்கு வாங்க.
வீடை பூட்டியிருக்கும்.
உள்ள குரல்
வீடை பூட்டியிருக்கும்.
இப்படி வந்து உட்கார முடியாதவங்க சேர் எடுத்து உட்கார.
பாலாஜி சார் இருக்கா?
முருகனுக்கு, பால சிவ சுப்பிரமணியத்துக்கு.
சந்தம்
சந்தம் இன்னொருத்தர் கேட்குறாரு.
கொஞ்சம் கவனிங்க.
கொஞ்சம் சந்தம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் வந்து சந்தம்னா தான தன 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 தான தன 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 தான தன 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 தானன்னு வரும். இந்த பாட்டிலே சந்தத்தில் உள்ளே கொடுக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு பெரிய ஒரு அலாதி பிரியம் இலக்கியம். இந்த இலக்கியத்தில் என்ன சொல்றாருன்னா, விருது தன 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 விதமிதி மித்த மிதி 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 மி விகித்த தடு டு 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 ரி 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 குகு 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 வெகு தாளம் வெறுவ முகழ் திசையுரகன் முடித்தலை நெறி நெறி என திசையுதரை அடைத்திட மிகுதி கடப்பொரும் அதுரு தெரித்திடும் விடும் வேளா. அந்த சந்தம். அதே போல என்னன்னா, அந்த சந்தத்தை வச்சுக்கணும்னா என்னன்னா, முகமுகன முகமுகன அதிர முதி ரெண்டும் பிளக்க நிமிர் அழகு கரணிமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டின் புறப்படு களத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருடனங்கம் பொறகுருதி நதி பெருக வெகுமுகங் கவர்ந்தங்கள் நிமித்தமிட முரசதிர நிசிசரரை வென்று இந்திரனுக்கு அரசு அளித்த பெருமாளே. இது வந்து அகர முதலவென உரை செய்த 51 என்ற நட்சத்திரத்தில் கடைசி வருது இந்த வரி.
வாங்க.
அது மேலே அந்த சந்தம் வந்து முதல்ல கூட்டினோம்னா அந்த பாடம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது கஷ்டப்பட்டு மனப்பாடம் வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப பெருசு. இப்போ வரலன்னா 10 படிக்கலாம். இப்போ நீங்கள் அது ஐயா ஆரம்பிக்க போகிறாரு, டைமிங் இல்லை சொல்கிறதுக்கு.
அந்த இது பாத. அதனால அதெல்லாம் ஒரு அனுபவம். அந்த மணி என்பது அனுபவம். அந்த ஆத்மார்த்தமான அனுபவத்தை தான் வேல்மாறல் வந்து 3 செய்திகளாக அதை கொடுத்துருக்காரு. மணி, மந்திரம், மருந்து. மந்திரம் என்பது இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு நாமாவளியில் மட்டும் இல்லை, மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு நம்ம அகத்தியர் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த அடிப்படையில் சில வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப சொன்னால் அது மந்திரமாயிரும். அதை வந்து சைக்காலஜி டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லா இருக்கிட்டேன், உனக்கு உடம்பு சரியில்லை, நான் நல்லா ஆயிட்டேன்னு திரும்ப அப்படி சொல்லிக்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லித்தராங்க. அதுக்கு பதிலாக தான் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம்லாம் என்ன சொல்லுது, காக்கா காக்கா நம்ம ஒவ்வொரு உடல் உறுப்பையும் சொல்லி சொல்லி காக்கா காக்கான்னு சொல்ல சைக்காலஜி எஃபெக்ட் அது. நம்ம உடம்புல எங்கே வேணாலும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த உடல் முழுக்க நம்முடைய எண்ண அலைகள் போய் தாக்குது. அந்த எண்ண அலை தாக்குறதுனால உள்ளுக்குள்ள உடல் உறுப்புள்ள இருக்கக்கூடிய குறைகள் வந்து நீங்குது. இதை வந்து எவ்வளோ 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பல விதமாக முனிவர்களும் சித்தர்களும் நமக்கு வழங்கியிருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறது, நமக்கு அதனுடைய விளக்கங்கள் தெரியாதனால அதெல்லாம் ஆபாசம், அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட போயிட்டு காலத்தை வீணாக்கின்னு இருக்காங்க. முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து நல்லா அழகாக திருப்பி எடுத்து செய்கிறாங்க. என்னை விட நம்மளை விட நல்லா இளைஞர்கள் செய்கிறாங்க. நிறைய இடங்களை பார்க்குறேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன பையனாக இருந்தப்போ அந்த அளவுக்கு வேகமாக இருந்தோம்னு சொல்ல முடியாது. அதனால் எங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சு. வாரியாசாமி கூடலாம் நாங்கள் பழகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருந்தது, எனக்கு இருந்தது.
இருந்தாலும் அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற ஒரு என்ன சொல்றதுன்னா, அந்த தொழில்நுட்பம் வேகம் எல்லாமே வேகமாக இருக்காங்க. இளைஞர்களாகட்டும் மக்களாகட்டும் அந்த தகவல் தொடர்பு ஒரு விஷயம் நல்லதும் கெட்டதும் வேகமாக பரவுது. அப்போ வந்து அவ்வளோ வேகமாக பரவுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வாழ்க்கை வந்து இப்போ நல்லா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிரச்சனைகள் இருக்குது. எதிர்காலம்னு பார்க்கும்போது அப்போ கேள்விக்குறியாக இருந்தது, இப்போ விடை தெரியுது. நிச்சயமாக நாளைக்கு நல்ல நாள் இன்னும் நல்லா இருப்போம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்த தலைமுறை இது மாதிரி குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, எது எது எப்படி செய்யணும் அப்படின்ற முறையில். அதனால் இப்போ நம்ம வந்து பக்கம் 25, அதில் வந்து வேல்மாறல் ஔஷதம்னு இருக்கும். அது வந்து ஔஷதம்னா மருந்து. உடல் நோய்க்கு மட்டும் இல்லை, மனநோய்க்கும் வாழ்க்கை பிறவி என்ற நோய்க்கும் மருந்தாக இருக்கக்கூடியது அருணகிரிநாதராலேயே இந்த வேல்மாறல். இதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் ஒரு முறை படிங்க. படிக்க தெரிஞ்சவங்க அப்படியே சத்தமாக படிங்க, எல்லாரும் படிங்க. படித்து முடிச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து 250 வகை மூலிகை பொடி கொடுத்து அவங்கவுங்க பிரார்த்தனையை எழுதுறதுக்காக வெத்தலை கொடுப்போம், பேனா கொடுப்போம். உங்கள் மனசில் என்ன குறை இருக்கோ அதை வந்து நீங்கள் யார்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. அதை வந்து எழுதிட்டு இங்கே வந்து சமர்ப்பணம் பண்ணணும். நம்ம வந்து சித்தர்கிட்ட அதை வேண்டிட்டு அது யாகத்தை நிறைவு செய்வோம். யாகத்தை நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உணவு தவம்னு ஒரு பயிற்சி இருக்குது. என்னன்னா அகத்தியர் குரு பூஜைக்கு வந்துட்டு என்னென்னவோ சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. குரு பூஜைகளை நீங்கள் பார்க்கக்கூடிய வழிமுறைகளை இந்த வழிமுறை குரு பூஜை நம்முடைய வழிமுறைகள் வித்தியாசமாக இருக்கும். உணவு தவம்னா என்னன்னா ஃபுட் பெனான்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். கடவுள் எங்கே இருக்காரு? கடவுள் எங்கம்மா இருக்காரு?
உள்ளத்துலேயே இருக்காங்க, உள்ளத்துலேயே இருக்காங்க.
மனசா? அது எங்க இருக்கு? ஆத்மாவா? அது எங்க இருக்கு? கடவுள் எங்க இருக்காரு?
ஃபோட்டோவில் இருக்கிறார்.
கடவுள் எங்க இருக்காரு? முகத்துலையா? அப்ப மற்ற இடத்துல இல்லையா? கடவுள் இது என்னது? இது என்னது? தூணில இருப்பார், துரும்பில இருப்பார் சொல்லுவாங்கல்ல. அப்ப முகத்துல இருக்காரு, அங்க இருக்காருன்றீங்க. எல்லா இடத்துலயும் இருக்காருல்ல கடவுள். இருக்காரா இல்லையா?
எங்கும் தீர்க்கு நிறைந்த பராபரமே.
சரி, இப்போ நம்ம